கூடி கொடுத்த சுடர் கொடி பாடி கொடுத்த பைங்கிளி ஆண்டாள் நாச்சியாரின் ஏழாம் நாள் திருப்பாவை. கீசு கீசு என்று எங்கும் ஆனைச்சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆட்சியார் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ நாயக பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கெடுத்தியோ தேசமுடையாய் திருவேலோர் எம்பாவாய். எழில் மயங்கும் வைகறை பொழுதிலே ஆனைச்சாத்தான் பறவைகள் ஒன்று சேர்ந்து கீசு கீசு என்று கூவிடும் ஒலி உனக்கு கேட்கவில்லையா? மணம் கமழும் மலர்களை அணிந்த இடையர் குல மங்கையர் கழுத்தில் காசு மாலையும் தங்க குண்டுகளும் கலகலவென ஒலிக்க மத்தினால் தயிர்கடும் ஓசை உனக்கு கேட்கவில்லையா? இப்படி பேய் தூக்கம் தூங்குகிறாயே அறிவில்லாதவளே, நாங்கள் நாராயணி பாடி பரவும் ஒலி கேட்டுமா நீ படுக்கை விட்டு எழுந்திருக்கவில்லை? அழகு மிகுந்தவளே, ஒளில் மிகுந்தவளே, கதவை திறந்து எங்களுடன் கலந்து கொள்வாயாக.